இப்போ இந்த பெட்டியில் 6 ஃப்ரேம் இருக்குது. எதுக்காக 6 ஃப்ரேம் இருக்கணும்?
இது ஒரு அழுக்கு இருக்குது, எடுக்கிறேன். ஒரு நசுங்கி போன பூச்சி அந்த இறந்தது. அதாவது எதுக்காக ஒரு பெட்டியில் 6 ஃப்ரேம் இருக்கணும்? நிறைய பேருக்கு அப்படி ஒரு சந்தேகம் வரலாம். 10 ஃப்ரேம் வச்சுக்கலாம், 12 ஃப்ரேம் வைக்கலாம், நிறையா தேன் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம். வர்ற ஒரு ஆரம்ப கட்டத்தில் வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆர்வம் இருக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயந்தான். நம்ம இப்போ சும்மா பேசிகிட்டு இருக்கையில் அந்த இது வேண்டான்ட்டு கழட்டிடுறோம். அதாவது எதுக்காக இதில் வந்து இந்த நம்ம 6 ஃப்ரேம் வச்சு இருக்கிறோம் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவில் தேன் வளர்ப்பை அறிமுகப்படுத்தின காலத்தில் அவங்களும் வந்து 10 ஃப்ரேம் வச்சுருந்தாங்க. 10 ஃப்ரேம் எதுக்காக வச்சுருந்தாங்கன்னா, லாங்ஸ்ட்ராத் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி தான், தேனி விஞ்ஞானி வந்து இதை வந்து பிரித்து பூட்டும் சட்டங்கள்ங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பானைகள்லையோ வெறும் பொதுவான ஒரு பெட்டிகளில் தான் வச்சுருந்தாங்க. அந்த பிரித்து பூட்டுற சட்டத்தை உருவாக்கின லாங்ஸ்ட்ராத் வந்து உலகம் பூரா அதிகமான அளவில் இத்தாலி தேனிங்கிற ஒரு தேனி இனம் தான் இருந்தது. அதுக்காக வந்து 10 ஃப்ரேம் கொண்டு ஒரு பெரிய பெட்டி உருவாக்கினார். நம்ம நாட்டில் இருக்கிற விஞ்ஞானியெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, 6 ஃப்ரேம் இருக்கிற 8 அவங்களும் அதே அளவு 10 ஃப்ரேம் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய பெட்டியை உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் வந்து ISI பெட்டின்னு பேர். அது சரியாக வர்றலைங்கிற போது ஒரு நியூட்டன்கிறவர் வந்து 8 ஃப்ரேம் கொண்ட ஒரு சட்டம் உள்ள ஒரு பெட்டி உருவாக்குனார். அதுலேயும் சரியாக வரல. ஏன்னா நம்ம நாட்டு ஈயோட எண்ணிக்கை வந்து குறைவு, வெளிநாட்டில் இருக்கிற எண்ணிக்கை இருக்கிறோட ஈயோட அளவுக்கு எண்ணிக்கை இருக்காது.
எண்ணிக்கை குறைவுனா ஒரு பெட்டியில் எத்தனை பூச்சி இருக்கும்? ஒரு பெட்டியில் சொல்கிறீங்க.
அதாவது ஒரு ராணி தேனிக்கான ஒரு கெப்பாசிட்டின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு வந்து 700 சராசரியாக ஒரு இந்திய ராணி தேனி வந்து 700 முட்டை இடுது அப்படின்னா, ஒரு இத்தாலி ராணி தேனி 2000 முட்டை இடுது அப்படிங்கிற அந்த அளவுக்கு தான் அதில் ஈயோட எண்ணிக்கையும் இருக்குது. 2000 முட்டை இடுற பெட்டியோட அளவில் செஞ்சாலோ அதை பார்த்து செஞ்சாலோ சரியாக வரல. அப்போ என்ன பண்ணுறாங்க, 6 ஃப்ரேம் கொண்ட பெட்டியே வந்து செய்கிறாங்க. இந்த பெட்டி வந்து நல்லா தேன் விற்கிது, தேன் வளர்த்துறவங்களுக்கு நிறையா தேன் கிடைக்கிது. அந்த மாதிரியான ஒரு காரணத்தினால தான் வந்து இந்த மாதிரி பெட்டி செய்கிறாங்க. இல்லைன்னா இன்னும் 2 ஃப்ரேம் சேர்த்து வச்சு செய்கிறது ஒரு பெரிய வேலை கிடையாது. ஆனால் இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, பீ ஸ்பேஸ் அப்படிங்கிற தேனி இடைவெளிங்கிறது தேன் பெட்டியில் எந்த இடத்துலையுமே தேவைக்கு அதிகமாக இருந்துடக்கூடாது. அதனால தான் வந்து இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் எப்படி செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா, ஒரு சோல்டர் டைப்பில் இருக்குது, மேலால் கீழே, மேலே வந்து வெளியே நீட்டிகிட்டு இருக்குது, கீழால் உள்ளே போயிருக்கு. இந்த மாதிரி இடைவெளியெல்லாம் சரியான அளவில் இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் அப்படி இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதை வைக்கிற அடுக்கிற அளவில் வந்து ஈ வந்து உள்ளே போய் வேலை செய்கிற மாதிரியான இடைவெளி கரெக்டாக கொடுக்கணும். ரொம்ப அதிகமான இடைவெளி கொடுத்தீங்கனாலும் ஈ வந்து அந்த இடத்துல தேவையில்லாத ஒரு பர்க்கோங்கிற ஒரு தேவையற்ற அடை கட்டிடு.
ரொம்ப ஒட்டி வச்சிங்கனாலே பக்கம் பக்கமாக இருந்தாலே அது வந்து உள்ளே போய் வேலை செய்ய முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு கரெக்டான அளவில் இருக்கிற பெட்டி வச்சு வாங்கி வச்சு வளர்த்துறது தான் சரியான முறையாக இருக்குது.
ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கா?
ஆமாம், அதாவது கீழ்பெட்டிக்கு பேர் ப்ரூடு சேம்பர்னு பேர். அதில் இருக்கிற அடை வந்து கொஞ்சம் உயரம் ஜாஸ்தியாக இருக்குது. மேல் பெட்டிக்கு பேர் சூப்பர் சேம்பர், இதோட உயரம் குறைவாக இருக்குது. பாருங்கள், ரெண்டையும் பக்கமாக வச்சு பாருங்கள், கொஞ்சம் உயரம் வந்து கம்மியாக இருக்குது.
சூப்பர் சேம்பரில் இருந்தால் தேன் எடுக்கிறோம் நாம.
ஆமாம், அதாவது ப்ரூட் சேம்பர்லேயுமே தேன் இருக்குது. அதை வந்து அந்த தேன் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, தேனி வந்து தேன் எடுக்க போகும்போது பறந்து போகிற போது கொஞ்சம் சாப்பிட்டு தான் போகும், வெறும் வயிற்றோடு போகாது. அப்படி கீழே அதுக்கான உணவு உள்ளே இருக்கிற முட்டையை, அந்த முட்டை வந்து புழுவாக மாறுறது, புழு கூட்டு புழுவாக மாறுறது, இதுக்கெல்லாம் வந்து உணவு தேவை. தேனீக்கள் வந்து தனக்கான உணவாக மட்டும்தான் வந்து தேனை வச்சுருக்குது. அதனால் அதை வந்து நம்ம எடுத்து சாப்பிடக்கூடாது.
நீங்கள் 20 வருஷமாக தேன் வளர்த்திட்டு இருக்கீங்க. இப்போ நான் சில சந்தேகங்கள் கேட்குறேன், அதற்கான தீர்வுக்கு சொல்லுங்கள். வாழைப்பூவில் தேன் கிடைக்குமா?
முதல்ல 20 வருஷமானு சொன்னீங்க. 20 வருஷம் இல்லை, 30 வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறோம். 10 வயசுலேருந்தே வளர்த்திட்டு இருக்கிறோம். வாழையில் வந்து தேன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், தேன் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள்லேருந்து கிடைக்கிது. அதில் ஸ்பெஷலாக வாழைன்னு பார்த்தீங்கன்னா வாழையில் வந்து தேன் மேய்ச்சலுக்கு போகுது, எல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் வாழையில் வச்சு தேன் எடுத்தது கிடையாது. ஏன் அப்படின்னா வாழை இருந்த பகுதியில் வச்சதுலாம் தேன் ரொம்ப குறைவாக தான் கிடச்சிருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேள்வி போன தடவை கேட்டபோது என்னால் பதில் சொல்ல முடியல. நான் அதுக்காக வந்து என்ன பண்ணேன்னா, இதுக்கான சயின்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் டாக்டர் சீனிவாசன், டாக்டர் சரவணன், அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் பேசுகிறேன். சரவணன் சார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாழையில் வந்து பெருசாக தேன் கிடைக்காது, அதுக்கான அளவு கிடைக்கும் அப்படின்ட்டு. சீனிவாசன் சார்கிட்ட பேசுகிற போது சார் என்ன சொல்கிறாருங்கன்னா, கொஞ்சமாக அளவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இது வரைக்கும் யாரும் எடுத்தது கிடையாது அப்படின்ட்டு. என்னோடய அனுபவம் அதே தான். அதே மாதிரி நிறைய தேன் வளர்ப்பாளர்கிட்டையும் நான் அந்த சந்தேகத்தை கேட்டுட்டேன். யார் இது வரைக்கும் உண்மையாக தேன் வளர்த்து அதே ஒரு பிஸ்னஸாக பண்ணுறவங்க வந்து வாழையில் தேன் எடுத்து தான் இது வரைக்கும் பெருசாக யாரும் எடுத்தது கிடையாது. எடுத்தா கிடச்சா அதான் கொஞ்சம் நஞ்சம் கம்மியான அளவில் எடுத்ததுங்க வேணால் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் எடுத்து இது வரைக்கும் யாரையும் நான் பார்த்ததில்ல.
கோழி இருக்கிற இடத்துல தேன் பூச்சி பெட்டி வச்சு வளர்த்தலாமா?
அதாவது நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரி கிராமம்னு சொன்னால் செட்டித்தோட்டம் புதூர், நம்ம உடம்புல எங்கள் சொந்த ஊர் பக்கத்தில் இருக்க செட்டித்தோட்டம் புதூரில் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் தேன் பெட்டி வச்சுருக்கிறது வந்து வெறும் சிவகிரி கிராமத்தில் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற விளக்கேத்தி கிராமம், காகம் கிராமம், எழுமாத்தூர் கிராமம், முருங்கையம்பாளையம் கிராமம், இந்த மாதிரி இன்னும் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வச்சுருக்கிறோம். பல வருஷமாக வச்சுக்கிட்டு இருந்தாலும் நிறைய விவசாயிகளோட தோட்டத்தில் தான் வச்சுருக்கிறோமோ ஒழிய அத்தனை இடத்துமே எங்கள் சொந்த தோட்டத்தில் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 300க்கு பக்கமான இடங்களில் 250-300 இடங்களில் வந்து பெட்டி வச்சுருக்கிறோம். ஒரு இடத்துல 20 பெட்டி 30 பெட்டி, இப்போ இந்த இடத்துல பார்க்குறீங்க இல்லையா, நிறைய பெட்டிகள் இந்த மாதிரி வச்சு எடுத்தாலுமே எல்லாரோட தோட்டத்துலேயுமே கோழி இருக்குது, நாய் இருக்குது, ஆடு மாடு இருக்குது, அவங்க வீட்டில் என்ன மற்ற குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. யாருமே வந்து தேன்பெட்டி வைக்க வேண்டாம்னு சொல்கிறதில்ல. ஏன் அப்படின்னா அவங்க தோட்டத்தில் வந்து நிறையா காய்கறி, பழங்கள் இதெல்லாம் நிறையா உற்பத்தி ஆகுது தேனீ வைக்கிறனால. தேனீக்களை வந்து பாலினேட்டர்னு சொல்கிறதுல முக்கியமான இடத்துல தேனீக்கள் இருக்குது. தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்கு மிக முக்கியமான ஆளுங்கிறனால, மிக முக்கியமான ஒரு பூச்சிங்கிறனால அது வந்து நிறையா யூஸ் ஆகுது. அதனால் விவசாயிகள் யாரும் வைக்க வேண்டாம்னு சொல்கிறதில்ல. ஆடு மாடு கோழிக்கோ மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ நாய்களுக்கோ எதுக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது.
ஆடு மாடு வளர்ப்பதற்கும் தேனீ வளர்ப்பதற்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு பெரிய சப்ஜெக்டு. இது எவ்வளோ நேரம் பேசுகிறது, சுருக்கமாக பேசிடுவோம். இப்போ நீங்கள் ஒரு ஆடு மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா சும்மா உதாரணத்துக்கு ஒரு மாடு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மாடு வாங்கணுன்னா 40,000 ரூபா 50,000 ரூபா ஓட வேண்டியிருக்கு. இந்த 50,000 ரூபா ஓட்டால் அந்த மாடு வந்து ஒரு 6 மாதத்துக்கு பால் கறக்குமா? எவ்வளோ நாளைக்கு கறக்கும்? 6 to ஒரு 6 மாதம் கறக்கு, இல்லைன்னா ஒரு 8 மாதம் கறக்குன்னு வச்சுங்க. ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு மாடு ஆவரேஜாக ஒரு 3 படி பால் கறக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 6 படி பால் கறக்குது அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு 6000 3500 லிட்டர் பால் கறக்கு அப்படி வச்சுக்கலாம். ஒரு பொதுவாக உதாரணத்துக்கான கணக்கு இல்லை இது. முன்னாடி ஏன்னா நான் வந்து மாடு வளர்க்குற ஆளோ மாடு பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களாம் கிடையாது. பொதுவாக ஒரு நமக்கு ஒரு கணக்கு. ஆனால் இதுக்காக வந்து நம்ம மாட்டுக்கு வந்து தீவனம் வந்து இருப்பு வைக்க வேண்டியிருக்கு. எங்கள் பகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா வைக்கோலை வாங்கி வைக்கிறாங்க, இல்லைன்னா தோட்டத்திலேருந்து போட்டு வைக்கிறாங்க. அது இல்லாத பசுந்தீவனம், இந்த கம்பு நேப்பியர்னு சொல்கிற அந்த புல்லை வளர்க்குறாங்க. அது இல்லாமல் காட்டில் வரப்புகள் ஓரத்தில் இருக்கிற களை செடிகளை எல்லாம் அறுத்து கொண்டு வந்து மாட்டுக்கு உணவாக போடுறாங்க.
அந்த பயிர் மாட்டை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு ஒரு செட்டு தேவைப்படுது. மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் அதை வந்து பார்த்துக்கிறதுக்கு. அது இல்லாமல் அவங்க வைக்கிற முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா வைக்கோல் போகிற வந்து ஒரு வைக்கோலை போர் வெளியில் வெட்ட வெளியில் வைப்பாங்க. இப்போல்லாம் அந்த டெக்னாலஜியெல்லாம் குறைஞ்சி போச்சு. எல்லாமே அதுக்கு ஒரு செட்டு போட்டு தான் தீவனத்தை பாதுகாத்து வைக்க வேண்டியிருக்கு. அது இல்லாமல் வாரத்தில் ஒரு நாளாக 2 நாளாக போய் தீவனம் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. இப்போ நம்ம பகுதியில் ஈரோட்டில் பார்த்திங்கன்னா எஸ்கேஎம் மாட்டு தீவனம் இருக்குது, கோத்ரேஜ் தீவனம் இருக்குது. இதெல்லாம் வச்சு வாங்கிட்டு வந்து இந்த தீவனமெல்லாம் போடுறாங்க. பெஸ்ட்டாக பருத்தி கொட்டை புண்ணாக்குன்னு இத்தனை செலவு இருக்குது. அது இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சோன்னே போய் சாணி அள்ள வேண்டியிருக்கு. அப்புறம் சாயங்காலம் ஒருக்கா அள்ளணும், இல்லைன்னா கட்டுத்தர நாரி போயிடும். ஆனால் தேன் வளர்த்துறதுக்கெல்லாம் ஒன்று அப்படியெல்லாம் எதுவுமே வேண்டியில்லை. ஒரு பெட்டிக்கு 2100 ரூபா வாங்கி கொண்டு போய் வச்சா இந்த மாதிரி பராமரிப்பு மட்டும் அப்போ பண்ணிகிட்டு இருந்தால் போதும். மற்றபடி ஒரு 2 பெட்டி 4 பெட்டி வச்சுருந்தாலே ஒரு மாட்டில் இருக்கிற வருமானம் நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும். அதை பற்றி நம்ம விரிவாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
கடி வாங்காமல் தேன் எடுப்பது எப்படி?
கடி கிடையாது, கொட்டு வாங்காமல் தேன் வளர்த்துறது எப்படி? கொட்டு வாங்காமல் வளர்த்தோம்னா மன அமைதி இருக்கிற மாதிரியான நேரங்களில் நம்ம பெட்டி திறக்கணும். அதிகமாக பனி இருக்கிற நேரத்துலையோ, குளிர் இருக்கிற நேரத்துலையோ, அல்லது மான மேகமூட்டத்தோடு இருக்கிற நேரத்துலையோ, அது உபரியாக தேன் வர்ற காலத்துலேயோ, பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்கிற காலத்துலையெல்லாம் தேனி வந்து எதிர்ப்பு சக்தியோடு இருக்குது. அதனால் கூடுதலாக கொட்ட ஆரம்பிக்கும். கொட்டு வாங்காமல் ஒருத்தர் தேன் வளர்க்கணும் அப்படின்னா அது முடியவே முடியாது. 1 2 கொட்டு வாங்கலாம், அதுக்குன்னு ரொம்ப அதிகமான அளவில் நீங்கள் கொட்டு வாங்கக்கூடாது.
தேனி கொட்டிச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்?
இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதையெல்லாம் இந்த கமெண்ட் பாக்ஸில் கீழே கேளுங்க. அதுக்கான சயின்டிஃபிக்கான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்தது தேன் வளர்ப்பு என்ன தான் வந்து நம்ம இப்படி வீடியோவில் சொன்னாலும் நேரடியாக கற்றுக்கிறதுல ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்குது. ரெண்டாவது, ஒரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுங்கிற மாதிரி நம்ம வந்து இதை இந்த ஒரு மாதம் மாதம் வந்து தொட்டு காட்டுறதுக்காக ஒரு பயிற்சி கொடுக்குறோம் எங்கள் பண்ணையிலேயே. இது வந்து ஈரோடு டு வெள்ளகோயில் ரோட்டில் எல்லக்கடை அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தால் முத்தையன் வலசுங்கிற ஊரில் இருக்குது. மதியம் 1 மணியிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம். நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை திரு தண்டாயுதபாணி ஐயாவோட பண்ணையில் வந்து தேன் பண்ணையில் வந்து ட்ரைனிங் நடக்குது. விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பயிற்சியில் வந்து அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்குங்க.
என்னோடய ஃபோன் நம்பர் 9750249222. இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுங்க, உங்களுக்கான எல்லா தகவலும் கிடைக்கும்.
வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களோட சந்தேகங்கள் உடனுக்குடன் நிவர்த்தி செய்யப்படும்.
நன்றி.